சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாண்டு நினைவு நிகழ்விற்கு
நீ பின்னாடி போ. அவரு
எல்லாம் நிறைய கல்வி தந்தை என்று பெயர் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக கல்வி தந்தை என்று தேடினால் கூகுள் மேப்ல தேடினா கூட ஆம்ஸ்ட்ராங் தான் முன்னாடி நிற்பாரு. ஆக இது இதன் மூலம் நான் ஒன்றே ஒன்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் இன்றைய நிகழ்வு இந்த நினைவு நிகழ்வுகளில் கலந்து
தாசண்ணா, எல்லா பொறுப்பாளர்களும் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களும் மேடைக்கு வரும்படியாக அன்போடு அழைக்கிறோம்.
சமத்துவ தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் திரளாக பங்கு கொண்டிருக்கின்ற அவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை, நம்மோடு இல்லை என்று சொன்னாலும் இன்று ஒவ்வொருவருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவராக ஆம்ஸ்ட்ராங் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான வழக்கறிஞராக இன்றைக்கு சென்னையில் இருக்கிறார்கள். காரணம் ஆம்ஸ்ட்ராங். லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு பள்ளி கல்லூரி படித்திருக்கிறார்கள். காரணம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒரு சமூகத்தில் பிறந்து அந்த சமூகத்தின் அடையாளங்களை உருவாக்குகின்றார்கள். அனைத்து சமூகங்களையும் எனது அன்பு தம்பி நாகராஜன் அவர்களே, சிவா அவர்களே, காளிதாஸ் அவர்களே, எனது மீடியாவை பார்க்கின்ற ஏ என் எஸ் பிரசாத் அண்ணன் ரங்கநாதன் அவர்கள் மிகுந்த அன்பும் ஆதரவு கொண்டவர்கள். ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நிறைய பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்றும் அவர் இந்த மேடை நம்மோடு இருப்பது என்பது கட்சிகள் ஆட்சிகள் என்பது வேறாக இருந்தாலும் அன்பும் ஆதரவும் ஒன்றாக இருக்கின்ற காலத்தில் ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களை என்றும் நாம் வாழ்நாளில்.
சமத்துவ தலைவர் தான் வாழ்ந்த காலத்திலே மிகவும் நேசித்த தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள். அண்ணன் அவர்களை.
பூவை மூர்த்தியாருடைய இயக்கத்திலே பணியாற்றி
எடுத்து எடுத்து தலைவர். நீ அங்கே போயிட்டேன்னா கிளியராக இருக்கும்.
அன்று சீரணி அரங்கத்திலே நடந்த பொதுக்கூட்டத்திலே கூட
அப்படி போயிடுங்க, முடிச்சுக்கிட்டே அங்கே போயிடுங்க, போங்க.
சகோதரர் பூவை மூர்த்தி நடத்திய மேடையிலே நாங்கள் எல்லாம் உரையாற்றினோம். எங்களுடைய அரசியல் பயணம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக. அப்படி இருந்த உழைத்து சமுதாய மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு செல்வந்தனை
சார் எடுத்து எடுத்துக்கண்ணா, எடுத்துக்கண்ணா, கிராண்டட் எடுத்துக்கண்ணா.
இறப்பு நிகழ்ச்சியை நாம் பார்க்கும் பொழுது உள்ளபடியே நாங்கள் எல்லாம் வருத்தப்படுகிறோம்.
நீ எங்கே எடுத்தாலும் அவர் தெரிவார். நீ எங்கே எடுத்தாலும் அவர் தலைவர்.
அவர் உடலிலே வெட்டப்பட்ட காயங்கள் எல்லாம் இரத்தமாக சிதறினாலும் கூட அவருடைய ரத்தங்கள் அணுக்களாக நம்மை போன்று மக்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி, நான் சாகவில்லை, இன்னும் உங்களில் ஒருவனாக உயிரோடு இருக்கிறேன் என்பதைத்தான் மனதிலே நினைக்க தோன்றுகிறது. அவர் ஒரு புத்தர் கோயில் திறக்கும் பொழுது என்னை அந்த விழாவுக்கு அழைத்தார்கள். நான் சென்று அவர்களிடம் உரையாற்றினேன். பௌத்த மதத்தை அவர்கள் தழுவினாலும் கூட இன்றைக்கு பௌத்தனாகவே நம்மை காண்கின்ற நிகழ்ச்சியிலே இருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் இறந்தாலும் அழிந்தொழிவதில்லை என்ற கருத்திற்கிணங்க மக்களை எல்லாம் மனசாட்சி போல் வைத்து அவரோடு நானும் பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அருமை சகோதரி பொற்கொடி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கணவன் இல்லை என்றால் துணைவியார் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை அனைவரும் அறிந்தது உண்மை. அவ்வளவு சங்கடத்திலையும் கூட தன்னுடைய கணவனுடைய பணியை நானும் செய்வேன், தொடர்வேன் என்று இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. இட்ட பணியை தொட்ட பணியை முடிப்பேன் என்று சபதமிட்டு இன்றைக்கு நம்மளில் ஒருவராக அந்த நினைவு நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளங்கள் இன்றைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் அருமை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நம்மளோடு பழகிய தன்மை. எங்கு பார்த்தாலும் என்னையெல்லாம் கட்டிப்பிடித்து தென் மாவட்டங்களிலே நீங்கள் புரட்சி செய்தது போன்றுதான் வட மாவட்டத்திலே சகோதரர் பூவை மூர்த்தியும் புரட்சி செய்து கொண்டிருந்தார். அதிலே ஒரு அங்கமாகத்தான் அருமை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தார் என்பதை இந்த நேரத்திலே நினைவூட்ட விரும்புகின்றேன். தென் மாவட்டங்களில் நான் புரட்சி கொடியை புரட்சி பாதையிலே சென்ற பொழுது வட மாவட்டத்திலே புரட்சியாக இருந்தவர்தான் அருமை சகோதரர் பூவை மூர்த்தியார் அவர்கள். இன்றைக்கு அவருடைய தம்பியார் அவர்கள் ஜெகன்மூர்த்தி இன்றைக்கு அதை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் இணக்கமாக இருப்பவர்தான் தம்பி இன்றைக்கு பகுஜன் சமாஜ் பார்ட்டியிலே இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு அரசியல் கட்சியிலே ஆரம்பியுங்கள் அல்லது யாராவது இணைந்து தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூட நான் அவரிடம் அறிவுரை சொன்னேன். ஆனால் அவர்கள் அதற்கு சொன்னார்கள், இந்தியாவே பார்க்க வேண்டிய நிலையை நான் உருவாக்குவேனே தவிர நான் தமிழ்நாட்டிலே பயணிக்க மாட்டேன் என்று சொல்லிதான் அருமை சகோதரர் சாம்சா அவர்களிடம் சொன்னார்கள். அவ்வளவு மன உறுதி. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை எப்படியாவது வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அனைத்து ஜாதி சமுதாய மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இதையெல்லாம் மனதிலே வைத்து சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஒரு சில அயோக்கியர்கள் குறுகிய வட்டத்திலே நினைத்து படுபாவிகள் பாதாள கொலைகளை செய்தார்கள். எதற்காக செய்தார்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. அவர் சிந்திய ரத்தம் மண்ணிலே சாய்ந்தாலும் அது ஒருபோதும் அழிந்து ஒளிவதில்லை என்பதை மட்டும் மனதிலே புரிந்து கொண்டு விட்ட பணியை தொடரட்டும், அருமை சகோதரி பொற்கொடி அதிலே செயல்படட்டும் என்று கூறி, அஞ்சாதீர் யாரிடமும் வாழ வேண்டும் மனமையால், துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டும் கெஞ்ச வேண்டாம். அமரர் ஆம்ஸ்ட்ராங் உடைய ஆத்மா சாந்தியடை வேண்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமத்துவ தலைவர் தான் வாழ்ந்த காலத்திலே மிகவும் நேசித்த தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள். அண்ணன் அவர்களை நினைவேந்தல் உரை நிகழ்த்தும்படி அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். சமத்துவ தலைவர் வாழ்ந்த கால வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நினைவிடத்திற்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக காங்கிரஸ் கட்சியினுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் இப்பொழுது சமத்துவ தலைவர் குறித்து நினைவேந்தல் உரை நிகழ்த்துவார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய செயலாளரும் மேனாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அன்பு அண்ணன் சமத்துவ தலைவருடைய நெருங்கிய உறவினரும் அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
வணக்கத்திற்குரிய நண்பர்களே, என் அன்பிற்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு முன்னதாக
என்கிற ஒரு கொடூரமான செய்தி உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்கள், உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் தங்கள் கண்டனத்துக்குரிய நாளாக பார்க்கிற இந்த நாள்.
இந்த நாள் எந்த தலைவருக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் பொது வாழ்வில் ஈடுபடுகிற எந்த மனிதனுக்கும் அரசியல், சினிமா, விளையாட்டு, பொது வாழ்க்கை, வியாபாரம் செய்கிற அத்துணை துறைகளிலும் சாதிக்கிற எந்த மனிதனுக்கும் எந்த தலைவனுக்கும்.
அன்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை, நம்மோடு இல்லை என்று சொன்னாலும் இன்று ஒவ்வொருவருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவராக ஆம்ஸ்ட்ராங் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கு இந்த நிகழ்வில் நான் கண்கூடாக கண்டுக் கொண்டிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேர் வழக்கறிஞர்களாக இன்றைக்கு சென்னையில் இருக்கிறார்கள். காரணம் ஆம்ஸ்ட்ராங். லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு பள்ளி கல்லூரி கல்வி படித்திருக்கிறார்கள். காரணம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒரு சமூகத்தில் பிறந்து அந்த சமூகத்தின் அடையாளத்தை உருவாக்குகின்றார் கூட அனைத்து சமூகங்களையும் இருக்கிறது. அப்பேற்பட்ட தலைவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பல தமிழர் கட்சிகள் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே அவர் செய்த தியாகம், அவர் செய்த உழைப்பு, அவர் இந்த மக்களுக்கு ஆற்றிய பணிகள் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். முதன் முதலாக.